நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை 14/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:53 நிமிடங்களுக்கு. கரணன் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று முழுவதும் அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 6:23 வரை பூரம், பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று இரவு 7:25 வரை சித்தி, பின்பு வியதிபாதம். கரணம் இன்று காலை 11:45 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 6:23 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் இத்தலங்களில் ஊஞ்சல் உற்சவ சேவை. சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பவனி வரும் காட்சி. இன்று பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நாளின் சிறப்புகள்: விதை விதைப்பதற்கு சிறந்த நாள், ஆயுத பயிற்சி மேற்கொள்ள ஏற்ற நாள், ஆடை அணிகலன்களை வாங்க உகந்த நாள், குளம் கிணறு வெட்டுவதற்கு நல்ல நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் எதிர்பாலினத்தரை கவரும் இயல்புடையவர்கள். அழகாக பேசுபவர், முகஸ்துதிக்கு மயங்குபவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமமில்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்பவர்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஒரு இடத்திற்கு காலதாமதமாக செல்வது போல் கனவு கண்டால் மற்றவர்கள் உங்களை மதிக்காமல் அலட்சியமாக நடந்து கொள்கிறார்கள் என்ற மனக்குறை உங்களுக்கு இருக்கிறது என்பதை குறிக்கும். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய இடங்களுக்கு செல்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். கால்நடை வளர்ப்பு தொடர்பான விஷயங்களில் லாபம் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும். பழைய நினைவுகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். நெருக்கமானவர்களிடம் சந்திப்பு ஏற்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றமான சூழல் அமையும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சியில் இருந்து வந்த தடைகள் குறையும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உணவு சார்ந்த துறையில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார பணியில் புதிய இலக்குகள் பிறக்கும். சூழ்நிலை அறிந்து வாக்குறுதிகளை அளிக்கவும். அரசு காரியங்களில் சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். நிதானமாக செயல்பாடுகள் நன்மதிப்பை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வரவு மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுணுக்கங்களை கண்டறிவீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய இலக்கு பிறக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனவரவில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலை மறையும். பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். கல்வி பணிகளில் குழப்பம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை பற்றி புரிதல் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் உடன் பிறந்தவர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். எளிதில் முடிய வேண்டிய சில பணிகளுக்கு அலைச்சல்கள் பின் முடிவு பெறும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் விட்டுக் கொடுத்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதளவில் எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். வியாபார பகைவர்களை கண்டறிவீர்கள். வீட்டுக்கு தேவையானதை பூர்த்தி செய்வீர்கள். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பயணங்களில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சில அனுபவங்களின் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகளில் மனதில் தோன்றும். தொழில் நிமித்தமான பயணங்கள் சாதகமாக அமையும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நல்லது. இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த பணிகள் சாதகமாக முடியும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்க பெறுவீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் சிந்தித்து முடிவெடுக்கவும். பணியில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பங்கள் தோன்றும். மனதளவில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை.
மீனராசி நேயர்களே, இன்று உங்களின் தந்திரமான செயல்பாடுகளின் மூலம் எண்ணிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அசதி ஏற்படும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வதற்கான சூழல் ஏற்படும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். புதிய நபர்களின் மூலம் வருமானம் கிடைக்கும். மனதளவில் புதிய ஆசைகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வருமானம் மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.